நமஸ்காரம். அவரவர்களுக்கு குடும்பம், கணவன் மனைவி, குழந்தைகள், பெற்றோர்கள், இது பாரத தேசத்துக்கே உண்டான சிறப்பு. குடும்ப கலாச்சாரம் நம்முடையது. அது அப்படியே தொடர வேண்டுமா இல்லையா? நிச்சயம் தொடர வேண்டும். வீட்டில் நிறைய பேர் இருந்தால் நன்றாக இருக்குமா, குறைவாக இருக்க வேண்டுமா? முன் நாட்களில் நிறைய இருந்தோம். இப்போதெல்லாம் குடும்பம் தனித்தனியே சென்று விட்டபடியால் குறைவாக இருக்கிறோம். இது பொதுவான பேச்சு. உண்மையில் குறைவாக இருப்பதற்கு பிரிந்து சென்றது மட்டும் காரணம் இல்லை, குடும்பத்தில் நபர்களே குறைந்தது காரணம். அது அச்சப்படும் அளவுக்கு குறைந்து வருகிறது. உலகில் வேறு சில நாடுகளிலும் இந்த கஷ்டம் நிலவுகிறது. ஓஹோ என்று ஜனத்தொகை வளர்ந்து வந்த சீன நாடு அப்படியே மாறத் தொடங்கி இருக்கிறது. ஜப்பான் முதலான நாடுகளில் வயதானவர்கள் மிகவும் அதிகம். சரி, நம்ம நாட்டுக்கு அந்த கஷ்டம் இப்போதைக்கு இல்லை. வாஸ்தவம், இளைஞர்கள் நிறைய இருக்கக்கூடிய நாடு, முதியவர்கள் குறைவு. ஆனால் அதெல்லாம் இப்போது மாறத் தொடங்கி விட்டது. டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட்டுன்னு ஒன்று சொல்லுவார்கள். அது டூ பாயிண்ட் ஒன் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் பாப்புலேஷன் குறையாமல் இருக்கும். முதல் முறையாக நம் நாட்டில் அது டூ பாயிண்ட் ஒன்னுக்கு குறைந்து விட்டது. குறைந்து விட்டதென்றால் மொத்த நாட்டிலேயும் குறைந்திருக்கிறது. முக்கியமாக சனாதன தர்மத்தை சேர்ந்தவர்கள் இந்துக்கள், அவர்களிடம் நிச்சயம் குறைந்திருக்கிறது. இதற்கு நாம் என்ன செய்ய முடியும்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு பக்கமானால் ஊரில் எங்கு சுத்தி பார்த்தாலும் ஃபெர்டிலிட்டி சென்டர்கள் கூடிக்கொண்டே வருகின்றன. அப்படி என்றால் சட்டென்று குழந்தை பிறப்பதில்லை, அதில் கஷ்டம் இருக்கிறதுன்னு தெரிகிறது.
மற்றொரு புறம் ஓஹோ என்று ஜனத்தொகை கட்டுப்பாட்டுக்கு பிரச்சாரம் நடந்தது. ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி வரை நிறைய பிரச்சாரம், கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக பிரச்சாரம். அப்போது ஜனத்தொகை ரொம்ப கூடித்து அதனால அரசாங்கத்திலிருந்து நடவடிக்கை எடுத்தார்கள். குடும்ப கட்டுப்பாடு இருந்தது, குறைந்து விட்டது. இப்போது குறைந்த பிற்பாடு அதே அரசாங்கம் இதை வளர்க்க வேண்டும், ஜனத்தொகை மீண்டும் கூட வேண்டும் என்பதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி ஒன்றும் கண்ணுக்கு தெரிந்து எடுத்ததாக தெரியவில்லை. கட்டுப்பாட்டுக்கு எடுத்த அளவுக்கு கொஞ்சம் கூட இன்னும் இது வரவில்லை. அதே சமயத்தில் கல்யாண வயது அரசாங்கமே கூட்டிக் கொண்டே போகிறது. அது எப்படி பொருந்தும்? முரண்பாடுதான் மிஞ்சும். இதில் வெறுமனே எத்தனை குழந்தைகள் பெற்றுக் கொள்ளுகிறோம் என்பதை குறைத்து விட்டோம், மூணு நாலெல்லாம் இல்லை, ரெண்டு அல்லது ஒன்று, ஒன்னே ஒன்று, கண்ணே கண்ணு, இந்த எதுகை மோனையெல்லாம் நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் அவை நடைமுறைக்கு உதவாது. இது அரசாங்கமே நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாம் மற்றொன்றும் புரிந்து கொள்ள வேண்டும். கல்யாணம் நாள் கழித்து நடத்தல், வாழ்க்கையில் செட்டிலான பிற்பாடு குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பிளான் பண்ணுதல், இதெல்லாம் அநேகமாக இந்த சனாதன தர்மத்தை சேர்ந்தவர்கள் தான் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதே டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட்டு இதே பாரதத்தில் இன்னும் டூ பாயிண்ட் ஃபோரில் இருப்பவர்களும் இருக்கிறார்கள். அப்படி என்னால் என்ன ஆகும்? ஒரு மொத்தமான டிமோகிராபிக் சேஞ்ச் இதுதான் நடக்கும். இதெல்லாம் பத்தி தனி மனிதனாக எனக்கு என்ன கவலை? ஒன்றும் பெரியதாகவெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டாம். அப்படியே நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படி என்றெல்லாமும் இல்லை. இரண்டு சின்ன விஷயங்களை கருத்தில் கொள்ளலாம். இதனால் இன்னும் பல நன்மைகளும் உள்ளன. அரசாங்கம் கல்யாணத்துக்கு குறைவான வயது எது, தொடக்க வயது என்று சொல்லி இருக்கிறதோ, அந்த வயது தாண்டியவுடன் கல்யாணம் பண்ணலாமா? அதை தாண்டி ஏன் தள்ளி போட்டுக்கொண்டே போக வேண்டும்? இருபத்தோரு வயதுன்னு சொல்லி இருக்குமானால் சரி, இருபத்தொன்னாக இருக்கட்டும், இருபத்தி ரெண்டாக இருக்கட்டும், அது எத்தனையோ நன்மை. குடும்ப வாழ்க்கையிலேயும் பல சண்டை பூசல்கள் வராது. இன்று வளர்ந்து கொண்டே போகும் விவாகரத்து, டைவர்ஸ் விஷயங்களும் நிச்சயம் குறையும். ஆகவே ஒன்று, சீக்கிரமே திருமணம். என்ன அரசாங்கம் அனுமதித்திருக்கிறதோ சட்டப்படிக்கு அந்த வயது தாண்டியவுடன் பண்ணலாம். அடுத்தது, திருமணம் ஆன பிற்பாடு குழந்தை பிறப்பை தள்ளி போட்டு கொண்டு போனால் அது திடீரென்று ஏதாவது காம்ப்ளிகேஷனும் வரலாம். நாம் நினைக்கும்படிக்கு பிளான் பண்ணினத்துக்காக நடக்காது. நான் உடனே இதெல்லாம் கடவுள் பார்த்து கொடுப்பது, அது உண்மை. ஆனாலும் அது ஒரு புறம் இருக்கட்டும், மருத்துவ ரீதியாகவே பார்த்தாலும் எதற்கு தள்ளி போட வேண்டும்? செட்டில் ஆக வேண்டும். அது நம் உள்ளத்தில் இருக்கிறது. முப்பதுக்கும் செட்டில் ஆகாத இருக்கலாம், நாற்பதுக்கும் தான் இருக்கலாம். பெற்றோர்களும் நீ சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கொண்டு தள்ளி போடாமல் குழந்தைகளை பெற்றுக்கொண்டாலும் கண்டிப்பா நாங்களும் சப்போர்ட் பண்ணுகிறோம் என்பதை சொல்லலாம். எப்படியும் கல்யாணம் பண்ணிக்கொள்ளாமல் இருந்தாலும் வேலைக்கு போக போகிறார்கள், பண்ணிக்கொண்டாலும் வேலைக்கு போக போகிறார்கள், அந்த சம்பாத்தியம் வரத்தான் போகிறது. அப்படி நாமே அறிந்து முழுவதும் வாழ்க்கையில் செட்டில்னு சொல்லிவிட்டா மேலும் குடும்பம் வளரும். அதெல்லாம் நமக்கே தெரியாத ஒரு விஷயத்தில் வேணுமென்று பிளானிங் பிளானிங் என்று சொல்லிக் கொள்கிறோம். வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டுமானாலும் இளம் வயதில் தான் அனுபவிக்க வேண்டும். அந்த அனுபவம் என்பது பெரிய வேலையிலேயோ அல்லது பெரிய வீட்டிலேயோ வரக்கூடியதில்லை. அந்த அனுபவம் என்பது கணவன் மனைவி, அவர்களுடைய பெற்றோர்கள், பெறப்போகும் குழந்தைகள், இவர்கள் சேர்ந்து அனுபவிப்பதில் தான் இந்த குடும்ப கலாச்சாரமே உள்ளது. அது தன்னிடையே புரிந்துவிடும். இதற்கு எந்த சயின்ஸும் தேவையில்லை, எந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியும் தேவையில்லை. அது அவரவர்களே உணர்வார்கள். ஆனால் கடந்த பல ஆண்டுகளாக இதை எதிர்த்தே பிரச்சாரம் நடந்துவிட்டபடியால் நமக்கு உள்ளுக்குள் ஒரு மூளை சலவை. கொஞ்சம் நீங்களே அமர்ந்து சிந்தித்து இதில் இருக்கக்கூடிய நன்மைகளை யோசித்து நம்முடைய சம்பிரதாயத்துக்கு நமக்கென்று செய்ய வேண்டிய பொறுப்புகள் உள்ளன.
இதை உணர்ந்தோம் என்றாலே கண்டிப்பா பகவானுக்கு சந்தோஷம் ஏற்பட்டு அவர் அருளும் நிரம்ப கிடைக்கும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.